ஊழியக்காரன் தான் கேட்பார், உன்கிட்ட என்னம்மா இருக்குது? திறமை இருக்கிறது. இவகிட்ட கேட்கிற உண்மையை சொல்றா, என்கிட்ட என்ன இருக்குதா? ஒரு குடம் எண்ணெயுமே அல்லாமல் வேற ஒன்றும் இல்லை. ஒரு இருக்கிறத உண்மையை சொன்னாப்பா.
ஒரு குடம் எண்ணெய்
ஒரு குடம் எண்ணெய் வேறு ஒன்றுமே இல்லை.
இல்லாமல்
ஆமா, ஒரே ஒரு குடம் தான் எண்ணெய் இருக்குது. அவர் ரெண்டு காரியம் சொல்றா. ஒன்று, கடன் வாங்கி விட்டோம், அறிக்கை இடுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை கிறிஸ்தவங்க கடன் வாங்க கூடாது. ஆமென். ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், ஆண்டவரே நான் கடன் வாங்க மாட்டேன். நீ என்ன செய்கிற எனக்கு தெரியாது ஆண்டவரே, என் கையில் திறமையை கொடுத்துருக்கிறீர். என்னை என் புருஷங்கிறல, என் கையில், என் மனைவி கையில், என் பிள்ளைங்களை திறமையை கொடுத்து ஆசீர்வதியும் என்று கேளுங்க. கர்த்தர் கடன் தொல்லையை மாற்றி போட்டு மீதி துணிகள் இருக்கும்படியாய் கிருபை செய்வார். ஆமென். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. அவள் உண்மையை சொன்னாள். உடனே இவர் என்ன சொல்றாரு, நீ போமா, அயல் வீட்டுக்காரிட்டில் பக்கத்து வீட்டுக்காரில் காலியான வெறுமையான பாத்திரங்களை கேளுனார். ஏற்கனவே இவ யாரு? கடங்காரி. யாருங்க இப்போ கடங்காரி? புருஷனும் இல்லை, பசங்க பிள்ளைங்களை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. இந்த சுச்சுவேஷனில் போய் பக்கத்து வீட்டில் போயிட்டு, அம்மா அவங்க பாத்திரம் கொடுக்கணும், கொடுப்பீங்களா? ஏய் நீ ஏன் பிச்சைக்காரி ஆகிட்ட, இதை போய் மார்வாடி கடையில் வச்சு தின்னுடுவே நீன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது. தேவனுடைய பிள்ளையே கேட்கும்படியாய் சொல்லுகிறார். அப்போ அதுபோல நாம் விசுவாசிகள் நம்முடைய கரத்தில் திறமை கொடுத்திருக்கிறார். நம்ம வீட்டில் பிரச்சனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், வறுமை, நிந்தனை, அவமானம், வியாதி எல்லாம் இருக்குது. இதன் மத்தியிலே நீங்க பக்கத்து வீட்டுக்கு போகணும், எதிர் வீட்டுக்கு போகணும். என்ன சிஸ்டர் ரொம்ப துக்கமா இருக்கிறீங்க, என்ன பிரதர் என்ன பிரச்சனையாச்சு என்று அவருடைய பிரச்சனை நிறைந்த பாத்திரங்களை நீங்கள் கேட்டு வாங்க வேண்டும். அவருடைய பிரச்சனைகளை நீங்கள் கேட்டு வாங்கி என்ன சொல்றாரு, நீயும் உன் பிள்ளைகளும் அறை வீட்டுக்குள்ளாய் பிரவேசித்து கதவை பூட்டி அதை வார்த்து விடு என்று சொல்லுகிறார். உங்கள்கிட்ட என்ன இருக்குது? நிறைவு இருக்கிறது. ஆமே. நம்ம என்ன இருக்குதுங்க? அவங்க என்ன இருக்குது? வெறுமையான காலியான பாத்திரங்கள் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னையும் என்னையும் மகிமையாக ஆசீர்வதித்திருக்கிறார். உன்னை சுற்றி இருக்கிற மற்ற வீடுகளிலே வெறுமையான காலியான உடைந்த ஓட்டையான பாத்திரங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? அதை நீ கேட்டு வாங்கி, அவருடைய பிரச்சனையை நீ கேட்டு வாங்கி, அவருடைய சூழ்நிலைகளை நீ கேட்டு வாங்கி, உன் அறை வீட்டுக்குள்ளாக நீயும் உன்னுடைய பிள்ளைகளுமாக இணைந்து நீ ஜெபிக்க ஆரம்பி. மத்தேயு 6:6 வாசிக்கிறோம். நீ இணைந்து ஜெபிக்கின்ற வேளையிலே அங்கு என்ன ஏற்படுகிறது? கதவை சாத்தி அந்த பையன்கிட்ட கொடுக்குறான். இப்படிப்பட்ட காரியங்கள் வருகின்ற வேளையில உங்களுடைய பிள்ளைகளோடு இணைந்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும், ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்க வேண்டும், ஆண்டவரை தேட ஆரம்பிக்க வேண்டும். அவ்வாறு தேடுகின்ற வேளையில அங்கு என்ன ஏற்படுகிறது? இவ்வளவு ஜெபிக்க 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 பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் வாங்கின எல்லா காலி பாத்திரமும் நிறைய ஆரம்பிக்கிறது. ஏன்? அவருடைய கருத்துல என்ன இருக்குதுங்க? நிறைவு இருக்கிறது. என்ன இருக்குதுங்க? நிறைவு. யாரு? என் ஆண்டவராகிய இயேசு. இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, சந்தோஷம் என்றுமே.